அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் தொல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றதா? வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்க ஒரு சூழல்ல இருக்கீங்களா? வர இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பதிமூணு தேய்பிறை பிரதோஷ நாளை தவற விட்டுறாதீங்க. ஒரு எளிமையான வழிபாடு சொல்கிறேன். இந்த வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் தொல்லை தீர்வதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் உங்கள் கடன் பிரச்சனை விரைவில் முடிவுக்கு வரும். அன்பு சொந்தங்களே, ஓர் அறிவிப்பு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் அற்புதமான ஒரு மூலிகை தீப எண்ணெயை, விளக்கேற்றும் தீப எண்ணெயை தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். மூன்று அற்புதமான எண்ணெய்கள் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய மூலிகைகளின் சங்கமம். இந்த தீப எண்ணெயை கொண்டு தினமும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீட்டில் உள்ள துர்சக்திகள் விலகி ஓடும். உங்கள் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். உங்கள் வீடே தெய்வீகமாக மாறும். மற்றும் உடல் சத்துக்காக இருபத்தி ஒன்பது அற்புதமான பொருட்களை சரியாக வறுத்து பொடியாக்கி இணைத்து அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், அன்னசேவா சத்து மாவு என்ற ஒரு அற்புதமான ஊட்டச்சத்து மாவையும் நாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பொருட்களை இந்தியா முழுவதும் விற்பனை செய்ய விற்பனை முகவர்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றார்கள். விருப்பமுள்ளோர் அணுகவும். இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஏழு முப்பதுக்கு மேல் பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள செய்யலாம், அல்லது பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த அற்புதமான வழிபாட்டை செய்யலாம். உங்க வீட்டில் லிங்கம் இருந்தா, எந்த ரூபத்தில் லிங்கம் இருந்தாலும் சரி, அதற்கு மஞ்சள் தூள் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். மஞ்சள் தூளை தீர்த்தத்தில் கலந்து மஞ்சள் தூள் கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு பண வரவு அதிகரிக்கும். லிங்கம் இல்லாதவர்கள் உங்க வீட்டில் சுவாமி படம், ஈஸ்வருடைய படம் இருந்தால் அதற்கு முன்பாக தீபம் மட்டும் ஏற்றி இந்த வழிபாடு செய்யுங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியமாக புளி சாதம் வையுங்கள். புளி சாதம் நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்ற இந்த மந்திரத்தை சொல்லி முழு சரணாகதியோட பூஜை பண்ணீங்கன்னா நிச்சயமா ஈசன் அருளால உங்க கடன் தொல்லை தீரும். ஓம் ஹரஹர மகாதேவாய நமக. ஓம் ஹரஹர மகாதேவாய நமக. ஓம் ஹரஹர மகாதேவாய நமக என்ற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை குடும்பத்திற்கும் பண வரவு அதிகரிக்கும். மந்திரம் சொல்லி முடிச்சதும் சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டின் அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் சுவாமி தரிசனம் பார்த்து அந்த ஆலயத்தில் அமர்ந்தும் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம்.
இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கப் போகுது. பிறக்கப் போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க நாம் மூன்று குழுக்களை தொடங்கப் போகின்றோம் வாட்ஸ்அப் மூலமாக. தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பணவசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, கல்வி வசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, இறைவனுக்குன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விளக்கத்தை தரேன். எந்த குழுவில் இணைய விருப்பமோ இணைந்து பயன்பெறலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உங்கள் குலதெய்வத்தின் ராஜவசி மந்திரம் தெரிந்து கொள்ள இந்த குழுக்கள் பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.